Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மிக சுலபமான முறையில் ரேஷன் புழுங்கலரிசியை வச்சு தான் இப்போ கூழ் வத்தல் பண்ண போகிறோங்க. இப்போ நான் எடுத்திருக்க உலக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறு வந்து பிடிக்கிற மாதிரியான உலக்கு. இதுக்கு மூணு உலக்கு வந்து நான் வந்து அரிசி எடுத்துருக்குறேங்க. அதாவது அறநூறு அரிசி வந்து எடுத்துருக்குறேங்க. ஸோ அரிசியை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊறட்டும். ஸோ தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நம்ம வைக்க போகிறது வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஸோ இதுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு வந்து மூணு டம்ளர் அளவுங்க தான் வந்து தண்ணி. ஸோ மூணுக்கு வந்து ஒம்பது டம்ளர் தண்ணி வந்து எடுத்துருக்குறாங்க. தண்ணி வந்து கொதிக்கட்டும். ஸோ அதுக்குள்ளே அரிசியில் இருக்கிற தண்ணியை வந்து நான் நம்ம வடிச்சிட்டு அரிசியை வந்து எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசியை வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. விசில் பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் வரட்டுங்க. ஏன்னா ரேஷன் அரிசிங்கனால உங்களுக்கு வந்து ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் வந்தால் தான் உங்களுக்கு நல்லா வேகும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு இல்லைங்களா. இதை வந்து சூடாக இருக்கும் போதே மத்து இல்லை அப்படின்னா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பதத்தில் இருக்கணும், நல்லா மசிஞ்சிருக்கணும். ஸோ இதோட ஆட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சியும் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதோட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாங்க. நாங்கள் இப்போல்லாம் வீட்லேயே தான் வந்து போடுறோம். வீட்டில் போட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் தான் எடுத்துகிட்டு போய் மாடியில் போய் போடுறோங்க. உலக்கில் தான் வந்து புளிய போகிறோம். இது வந்து நீங்கள் வந்து கிள்ளு வத்தலாக வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லை இந்த மாதிரி நீளமாகவும் புழிஞ்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம இந்த முறுக்கு மாதிரி முறுக்கு மாதிரியும் நீங்கள் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா இப்போது நார்மல் அப்படின்னா நம்ம வந்து அதை அரைச்சி அப்புறமா வந்து அது காய்ச்சணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். இதுனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நீங்கள் படுக்கும்போது ஊற வச்சுட்டு ப ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலைல கூட நீங்கள் வந்து விசில் விட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து புழிஞ்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு வேலை வந்து முடிஞ்சிடும். ஸோ ஃபைனலி நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து புழிஞ்சு எடுத்தாச்சு.
இது வந்து ரெண்டாவது நாள் கொஞ்சம் நல்லாவே காஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இருந்தாலும் வெயிலில் போடணும் இல்லைங்களா, அதனால் காலையிலேயே போய் வெயிலில் போய் காய வச்சாச்சு. சாயந்தரம் நல்லா இன்னும் காஞ்சிருச்சுங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். தண்ணிலாம் எதுவும் தெளிக்காமலே அப்படியே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே வந்துருச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இதையும் வந்து வெயிலில் நம்ம வந்து காய வச்சிடலாம். நம்ம இதெல்லாம் வந்து ஒரு வாரத்தில் காலியாகிற பொருள் கிடையாது. ஸோ ரொம்ப நாளைக்கு இருக்குங்கனால நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை வெயிலில் போட்டு எடுக்கிறதுல வந்து தப்பு கிடையாதுங்க. ஸோ இப்போ இதை வந்து உங்களுக்கு வந்து பொரிச்சு காமிக்கிறேங்க. எப்போவுமே வத்தல் பொரிக்கும் போது வந்து அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து மாறாது. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.